அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சின்மய தீபிகை பாடல் எண் 4. தேனின் அரும் சுவையாகி திகழ் மலரின் மணமாகி தெருளுமாகி வானிறைந்த வெளிமருவி உயிர்க்கு உயிராய் துரிய நிறை வயங்கும் சோதி கோனெனும் நல் கூத்தின் வல்லோன் கோதர வாட்டிய பாவை கூத்தை நம்பி நானெனும் ஆணவத்தோடு நாள் கழித்து நெஞ்சே நீ நலிவுற்றாயே. இப்பாடலுக்கு ராமானந்த யோகியார் அருளிச் செய்த உரை: மனமே, தேனின் இடத்தில் அரிதாகிய இன்சுவையாகியும் விளங்குகின்ற பூவில் வாசனையாகியும் தெளிவாகிய அறிவுருவாகியும் மேகங்கள் நிறைந்த ஆகாயத்திற்கலந்து உயிர்க்கு உயிராகியும் துரிய பரிபூரணமாய் விளங்குகின்ற பரஞ்சோதியாகிய இறைவன் என்கின்ற நல்ல கூத்தாட்டத்தில் வல்லவன் குற்றமற ஆட்டுகின்ற பொம்மலாட்டத்தை நம்பி நான் என்கின்ற ஆணவத்துடன் உன் வாழ்நாளை வீணாளாக கழித்து நீ வருந்தினையே உன் அறியாமை இருந்தவாறு என்னை. இப்பாடலுக்கு ராமானந்த யோகியார் அருளிச் செய்த உரையின்படி விளக்கம்: இறைவன் தேனுக்குள்ளே ஒளிந்திருக்கின்ற சுவையைப் போன்று, மலருக்குள்ளே ஒளிந்திருக்கின்ற மணத்தைப் போன்று உணரக்கூடிய பொருளாக இருக்கின்றான். அதைத்தான் வள்ளற் பெருமான் தன்னுடைய அருட்பெருஞ்சோதி அகவலிலே பொது உணர்வு உணரும் போது அலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெரும் ஜோதி என்று குறிப்பிடுகின்றார். எனவே இறைவன் அப்படி சூட்சும பொருளாக இருக்கின்றான். அவன் வான் நிறைந்த இந்த மிகப்பெரிய அண்ட பிரபஞ்சங்களிலே வாழக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் உயிருக்கு உயிராக அந்த உயிருக்குள் ஒளியாக இருக்கின்றான். பெரியோர்களின் தவத்தினால் அடையத்தக்க துரிய நிலையில் வல்லவனாக அந்த துரிய பதத்தில் விளங்குகின்ற ஜோதி சொரூபனாக இறைவன் இருக்கின்றான். அப்படிப்பட்ட இறைவன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், உயிர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்வினை தீவினை ஆகிய இந்த கர்மத்தை கொண்டு, இந்த வினையை கொண்டு அந்தந்த உயிர்களையும் ஆட்டிவிக்கின்றான். இதை vallalar மகாதேவ மாலையிலே குறிப்பிடுகின்றார். தீவினை நல்வினை என்னும் கயிற்றால் இந்த ஜீவர்களை ஆட்டுகின்ற தேவே என்று குறிப்பிடுகின்றார்.
அதைப்போல உயிர்கள் செய்கின்ற நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப அந்த உயிர்களுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் ஊட்டுவிக்கின்றான். அவன் இன்பத்தை ஊட்டுகின்ற போது நாம் மகிழ்வதாக தோன்றுகிறது, துன்பத்தை கொடுக்கின்ற போது வருந்துவதாக தோன்றுகிறது. இவை எல்லாம் இறைவன் ஆட்டுவிக்க நாம் ஆடக்கூடிய நாடகங்கள். ஆனால் நாம் என்ன நினைக்கின்றோம் என்று சொன்னால், ஆணவத்தாலே, ஆணவ மலம் நமக்கு அதிகமாக இருப்பதினாலே இந்த உலக வாழ்வில் நாம் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் நாமே செய்கின்றோம் என்கின்ற எண்ணம் கொண்டு, என்னால் இது நடக்கின்றது, என்னால் இது முடிந்தது, நான் இல்லை என்றால் இது இல்லை என்றவாறு நாம் தர்போதத்தாலே தறிக்கித் திரிகின்றோம். ஆனால் உண்மை என்ன என்று சொன்னால், இறைவன் நமக்கு நல்வினை தீவினையின்படி தரக்கூடிய அந்த பலாபலன்களினாலே நாம் இந்த உலக வாழ்விலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த இறைவன் ஆட்டுவிக்கின்ற அந்த பொம்மலாட்டத்தை நாமே நடத்துவதாக எண்ணி நாம் இப்போது தறிக்கி திரிகின்றோம். எனவே மனமே, அப்படி நீ தறிக்கி திரியாதே, அவனின்றி ஓரணுவும் அசையாது, அவன் ஆட்டிவிக்கின்றான், நீ ஆடுகின்றாய் என்பதை உணர்ந்து அவனுடைய திருவடியை நினைந்து முத்தி சித்தி இன்பங்களை பெறுவதற்கு அவனை தொழுவாய். அப்படி தொழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்கு எப்போது வரப்போகிறது என்று தன்னுடைய மனத்தை பார்த்து இங்கு முத்தையா சுவாமிகள் கேட்கின்றார். இதே கேள்வியை நம்மை நாம் கேட்டுக்கொண்டால் தர்போதம் நமக்கு குறையும், திருவருள் சித்தம் நமக்கு ஏற்படும். அதனால் நமக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும். இந்த அரிய கருத்தை நாமும் உணர்ந்து கொண்டு இறைவனுடைய திருவருள் நம்மை ஆட்டிவிக்க நாம் ஆடுகின்றோம் என்பதை நாம் உணர்ந்து செயல்படுவோம். நமக்கு சித்தி முத்தி இன்பங்கள் கைகூடும். நன்றி, வணக்கம்.